அனைத்து தமிழக வெற்றிக்கழக உயிர் சொந்தங்களுக்கும் வணக்கம். நம்ம ஜனநாயகனுக்கு இன்னும் வந்து சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கல. பராசக்திக்கு சென்சார் சர்டிஃபிகேட் வச்சுக்கிட்டே வந்து எங்களுக்கு சென்சார் சர்டிஃபிகேட் கடைசி நிமிஷத்தில் தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறையா விஷயம் சொன்னாங்க. அதை வந்து உடைக்கிற வண்ணம், உண்மை என்னன்னு தெரிகிற வண்ணம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல் முருகன் மத்திய இணையமைச்சராக இருக்கிறார் இல்லையா பாஜகவில், அவரோட வீட்டுக்கு பொங்கல் விழாவுக்கு பராசக்தியோட குழுவினர் எல்லாமே, சிவகார்த்திகேயன் அவர்கள் உட்பட எல்லாமே வந்து இந்த நிகழ்ச்சிக்கு போய் கலந்துருக்கிறாங்க. இப்போ திமுகவை சார்ந்தவர்களோ, திமுகவை சார்ந்த ஒரு நிறுவனத்தை சார்ந்தவர்களோ, இல்லை வந்து யாருமே வந்து இந்த மாதிரி பிஜேபிக்கு அகைன்ஸ்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து எதுலேயும் கலந்துக்க மாட்டாங்க இல்லையா? ஆனால் பராசக்தி அந்த குழு வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ரெட் ஜெயிண்டோட கண்ட்ரோலில் இருக்குது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எல் முருகன் அவர்களோட வீட்டோட விசேஷத்துக்கு போய் கலந்துருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து அதாவது பாஜகவோட என்ன டீம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. தலைவர் அவர்கள், வெற்றி தலைவர் அவர்கள் வந்து சொன்னார், இந்த மாதிரி வந்து மறைமுக கூட்டாளி அப்படிங்கிறத வந்து சொன்னார். இன்றைக்கி வந்து அது வெளிப்படையாகவே வந்து உறுதியாயிருக்கு. இவங்க வந்து மறைமுக கூட்டாளி அப்படிங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா வந்து தெளிவாக தெரிஞ்சிருக்கு. இப்போ மக்கள் வந்து முழிச்சுக்கணும். ஏன்னா வந்து இவங்க எப்போ பார்த்தாலும் வந்து மற்றவங்களை காரணம் காட்டி இவங்க வந்து சரியாக மக்கள் பணி செய்யாமல் அவங்களோட குடும்பத்துக்கு சொத்து சேர்க்கறத மட்டும்தான் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையை மாற்றி வெற்றி தலைவர் அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, மக்களுக்கான ஒரு ஆட்சி வரணும், உண்மையான மக்களாட்சி வரணும், மனசாட்சி உள்ள மக்களாட்சி வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் வந்து இவ்வளோ பாடுபடுறாரு. ஆனால் வந்து அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையும் கார்னர் பண்ணி வந்து நீ சினிமாக்காரன், நீ வந்து இப்படி, நீ அப்படி வந்து உண்மை இல்லாத செய்திகளையும் உண்மைக்கு புறம்பான செய்திகளையும் பரப்பி வந்து அவர் மேலே வந்து நிறைய அவதூறெல்லாம் பரப்புகிறாங்க. அவதூறு பரப்புறவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதா இருந்தால் முதல்ல வந்து திமுகவில் இருக்கவங்களும் மற்ற வந்து திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுற செய்தியாளர்கள்ங்கிற போர்வையில் இருக்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து முதல்ல வந்து கைது செய்யப்படணும். ஏன்னா வந்து நக்கீரன் கோபால் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சில வந்து அமைச்சர்களே வந்து டிவி கேக்கு அர்த்தம் வந்து ஒரு நடிகைகளோட பேரை வச்சு சொன்னாங்க. இப்போ வந்து திமுகவுக்கு வந்து அந்த மாதிரி வந்து ஏதாவது வந்து சொன்னால் இவங்களுக்கு வந்து அவதூறாக தெரியுது. மற்றவங்க மேலே இவங்க சொல்லும்போது அது வந்து அவங்களுக்கு நல்ல கருத்தாக தெரியுது. இதை வந்து ஆட்சியாளர்கள் இவங்கெல்லாம் வந்து எந்த ஒரு இவங்க சொன்னது தவறு அப்படிங்கிறதெல்லாம் வந்து சுட்டி காட்டி பேசுறதும் இல்லை. அப்பயே தெரியுது இவங்களோட நடுநிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேயும் வந்து ஒரு சிலர்லாம் இருக்கிறாங்க. அதாவது திரைத்துறையிலிருந்தே வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து திரைத்துறையில் இருக்கவங்களுக்கு வந்து இந்த ஒரு தகுதி மட்டும் போதுமா அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. இவங்களையெல்லாம் வந்து அ மக்கள் இதுவரைக்கும் வந்து எந்த ஒரு நிலைமையிலையும் வைக்கல. அதே மாரி <clears throat> இதுவரைக்கும் உங்கள ஏமாத்தி, உங்கள வந்து அ என்னென்ன பண்ணவங்களெல்லாம் இந்த தேர்தல்ல நீங்க வந்து பதிலடி குடுங்க. கண்டிப்பா இந்த தேர்தல் மூலமா நீங்க வந்து குடுக்குற பதிலடி, அ இனிமேல் வரப்போற தலைமுறைக்கு யாருமே வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணுங்கிற எண்ணம் மட்டும் தான் வரணும். மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு மட்டும் தான் மக்கள் பணிக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வரணும் அப்படின்னா, இந்த தேர்தல் தான் உங்களோட ஆயுதம். இந்த தேர்தல் ஆயுதமா வச்சு மக்களாட்சிய கொண்டு வாங்க. மனசாட்சி உள்ள மக்களாட்சிய கொண்டு வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பா வந்து வெற்றி தலைவர் தளபதி அவர்களின் ஆட்சி வந்து கண்டிப்பா வரும் அப்படிங்கிறதுல இளைஞர்களுக்கும் எல்லாத்துக்கும் நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பா வரும். நன்றி.